இந்த பாடசாலை மாணவி உடுத்து போற உடுப்ப பாருங்க, முட்டுக்காலுக்கு மேல உடுப்பு நிக்குது. அட பதினஞ்சு வயசுல இருந்து பதினோரு வயசுல இருந்து பதினாறு வயசு வரை காட்டில ஓ லெவல் பருவம், பெண் பெருவயதை அடையக்கூடிய ஒரு பருவம். அந்த பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவி பாடசாலை ஆடை அணிரா, வெள்ள ஆடை, எங்கட யூனிஃபார்ம் வெள்ள ஆடை. அது ஒரு விதமான கொட்டன் ஒன்று கொடுக்கிறாது, பியோர் காட்டனும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் கிடையாது. அந்த ட்ரெஸ்ஸை உடுத்த உடனே உள்ளாடைகளுடைய நிறங்கள் எல்லாம் வெளியே தெரியுது என்ற அளவுக்கு ஒரு ஆடை. பெண்கள் எந்த அளவுக்கு கையை வைக்கணுமா? ஸ்கூல்ல சட்டம் போட்டு இருக்கிறான், நீ வந்து முழங்கை வரைக்கும் உன்ட கட்ட கைய வச்சுக்கோ என்ன ஸ்கூல்ல சட்டம். இவர்கள் எப்படி போடுறார்கள்? முழங்கையில இருக்கக்கூடிய அந்த ஆடை குறைஞ்சி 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 இப்ப அக்குள் பகுதி வர காட்டில வந்தாச்சு. கையை தூக்கினா அக்குள் விளங்குது. அங்கால காலை கொஞ்சம் உதறி நடந்தா முழங்காலுக்கு மேல ஆடை பரவுது, பறக்குது. இத பார்த்தா காமம் தூண்டப்படாதா? ஸ்கூல் ஆடை அணிறீங்க, ஸ்கூல் புள்ளல் பத்து பேர் போற நேரத்துல, பாடசாலை மாணவிகள் பத்து பேர் போற நேரத்துல வேகமா ஒருத்தன் பைக்ல ஓடுறான். பைக் போற ஸ்பீடுக்கு இவட பாவாடை உள்ளாடை எல்லாம் வெளியே தெரியுது. அவன் தூண்டப்பட மாட்டானா? பெண்களுடைய உடல் நிலை ஆண்களை ஈர்க்கக்கூடிய விதத்தில் இருப்பதை பெண்களுக்கு தெரியாதா? தெரிஞ்சு தெரிஞ்சு ஏன் நீங்க குட்ட பாவாடை அணிறீங்க? தெரிஞ்சு தெரிஞ்சு ஏன் நீங்க உடலுடைய அழகை வெளிப்படுத்துறீங்க? இதுல வேற முஸ்லீம் புள்ளேல் கொஞ்சம் பாய் கல்சனை உடுத்துட்டு போப்போனா, ஹிஜாப போட்டு போப்போனா, எங்களுடைய கலாச்சாரத்தை மாத்தாதீர்கள், எங்களுடைய பாடசாலைக்கு இஸ்லாமிய சரியா சட்டத்தை கொண்டு வராதீர்கள். வெக்கங்கெட்ட நாய்களா, உங்களுக்கு ரோசம் மானம் இல்லையா? இந்த வித்யாவுடைய கற்பழிப்பு சம்பவமாவது உங்களுக்கு படிப்பிட தராதா? பொம்பளை புள்ளட காலை காட்டணும், தொடைய காட்டணும், நீ அப்ப ஆசிரியரா இருப்பியா? குப்பாடியங்கள் இவைகளை முதல்ல குழி தோண்டி புதைக்கணும். இந்த குப்பாடியங்களை பாடசாலை அதிபர்களும் ஆசிரியர்களும் மாறிக்கொண்டு வருகிறார்கள். ஒரு ஆசிரியை பாருங்க, அவட உடுப்ப பாருங்க, சட்டை ஒரு ஜானிக்காது, சட்டடை முதுகு பகுதி. இந்த கையை வச்சு அளந்து பார்த்தியான்னு கேட்காதீங்க, அதெல்லாம் கேட்கணுமா? அளந்து பார்த்தா தான் விளங்குமா? அவன் வந்து பிளாக் போர்ட்ல எழுதுறான், ஏபிசிடி எழுத போகல, இவன் ஏபிசிடி பாப்பானா, அவன முதுக பாப்பானா? முன் பகுதியை பார்த்தா மார்பு பாக்குறான், பின் பகுதியை பாக்குறான், தொப்புள் தெரியுது, ஆசிரியர் தொப்புள் தெரியுதுங்க. இவன் ஓ லெவல் செய்யறவன், ஹோமோன் வளர்ச்சி அடையக்கூடிய நேரம் பதினாறு வயசு, இளமை ஊஞ்சலாடுற நேரம். ஊஞ்சலாடுற நேரத்துல ஆசிரியை தொப்புல காட்டினா அவன் படிப்பானா அல்லது உன்னை கற்பழிப்பானா?
கற்பானா கற்பழிப்பானா? யோசித்து பாருங்கள். இது வந்து இஸ்லாமிய தீவிரவாதம் கிடையாது. இஸ்லாத்திர முறையை எல்லாத்துக்கும் திரிக்கிறீங்கன்றது இல்ல. நடைமுறையில என்ன நடக்குது அத பாருங்க. பிராக்டிக்கல் என்ன நடக்குது. சிறுவர் துஷ்பிரயோகம் அதிகம் என்றா அதிகம் சிறுவர் துஷ்பிரயோகம் எங்க நடக்குது தெரியுமா? பாடசாலை மாணவிகள்ல தான் நடக்குது. ஏ அந்த வயசுல முக்காடு போடாம முழங்காலுக்கு மேல நீ ட்ரெஸ் அணிஞ்சு வந்தா அவன் வந்து ஆசிரியரா இருப்பானா ஆம்பளையா இருப்பானா? ஆம்பளைங்க முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. எல்லாம் வந்து நரித்தனம் பிடித்த ஆண்களாக இருக்கிறார்கள், சந்தர்ப்பவாதிகள். அதுல நான் விதி விலக்கு இல்ல, நீங்க விதி விலக்கு இல்ல. அல்லாஹ் எங்களை பாதுகாத்தாலே தவிர தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் தொண்ணூத்தி ஒன்பது தசம் ஒன்பது சதவீதம் இருக்கிறது. ஆண்கள் செய்யக்கூடிய தவறு செய்வதற்குரிய வாய்ப்பு வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாத்தா தான் பாதுகாப்பு கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. அல்லாஹ் நாடாவிட்டால் கிடைக்காது. இந்த சூழல்ல ஆசிரியர் என்றா தெய்வம் என்று சொல்லி மாதா பிதா குரு தெய்வம் என்று குரு கிட்ட அனுப்பினா குரு புள்ளைய கொடுத்து அனுப்புறான். தெய்வம் தானே, குழந்தை கொடுப்பவன் தெய்வம் தானே. குழந்தை கொடுத்து அனுப்பினானா குரு தெய்வமானானா? இது தேவையாங்க? ஏன் ட்ரெஸ்ல மாற்றம் செய்ய இயலாது? இலங்கை நாட்டுல பெண்களுடைய ஆடை கலாச்சாரம் ரொம்ப மோசமா போயிருச்சு. இந்தியால கூட பரவாயில்ல, சினிமால சினிமா உலகத்தை வைத்தே வாழக்கூடிய தமிழ் உலக சினிமா வைத்துதான் அரசியலை நடத்துறாங்க தமிழ்நாட்டுல. அங்க கூட இந்த ஆடையில ஆபாசமான நிலை ஒன்று ரெண்டு தான் பாப்பீங்க. இந்த இலங்கை எடுத்தா கண்கசன் துறையிலிருந்து அங்க மாத்தர காலி ஹம்பன் தோட்ட வரைக்கும் கிரிந்த வரைக்கும் எந்த பகுதியை எடுத்தாலும் சரி முழுக்க முழுக்க ஆபாசமான ஆடைகள். இந்த சாரி என்றது எங்கட ஒரு தேசிய ஒரு ஆடையாக காட்டுறாங்களே, இந்த வெக்கத்தனத்தை முதல்ல இல்லாமக்கணும். இந்த வெக்கத்தனத்தை, இந்த கேடு கெட்டத்தனத்தை ஒசரி என்று வச்சிருக்கிறாங்களே, அந்த காலத்துல மாத்திரை ஹாமினே உடுத்தாங்க. அழகா அவங்களோட உடம்ப மறைச்சி கை நீட்ட சட்டை போட்டு உடலை மறைச்சிக்கிட்டாங்க. இந்த காலத்துல அப்படி இல்ல, இவங்க ஒசரியையும் காமமா மாத்திட்டாங்க. அப்ப ட்ரெஸ்ல சேஞ்ச் கொண்டு வரக்கூடாதா? குறிப்பா பாடசாலை மாணவிகளுடைய ஆடைகளில் மாற்றம் ஏற்பட வேண்டும். இது இஸ்லாம் சொல்லுது. பாடசாலை மட்டுமில்ல, பிற சமுதாயங்களில் இருப்ப இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் உங்களுக்கு பாதுகாப்பு வேணுமா? உங்களுடைய கற்பை பாதுகாக்க வேணுமா? நீங்கள் உங்களுடைய ஆடையை மாற்றுங்கள். முஸ்லீம் என்றதுக்காக பார்க்காதீங்க, இஸ்லாம் சொல்றதுனால பார்க்காதீங்க. காலத்துல தேவையா போச்சு.